வெயில் காலத்தில் உங்களை நீரேற்றமாக வைக்க உதவும் பத்து வகை சர்பத்கள். ரோஸ் வாட்டர் மற்றும் சர்க்கரையின் செறிவான கலவையுடன் தயாரிக்கப்படும் இதை தண்ணீர் மட்டும் இல்லாமல் பாலுடன் சேர்த்தும் வீட்டிலேயே ஆரோக்கியமான பானமாக செய்யலாம். இந்த இனிப்பு மற்றும் சுவையான சர்பத் வகை வெல்லம் மற்றும் தண்ணீரின் கலவையுடன் தயாரிக்கப்படுகிறது. இரும்பு மற்றும் தாதுக்கள் நிறைந்த இந்த பானம் ஆற்றலை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் நாள் முழுவதும் உங்களை நிறைவாக வைத்திருக்கும். திராட்சைகளின் கலவையுடன் தயாரிக்கப்படும் இந்த அங்கூரி சர்பத்தில் ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்துள்ளன. இது சிறந்த செரிமானத்திற்கு ஒரு சிறந்த பானமாகவும் அமைகிறது. இந்த புளிப்பு சர்பத் வைட்டமின் சி மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களால் நிரம்பியது. இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவும். இந்த ஆரோக்கியமான மில்க் ஷேக் ஒரு சிறந்த பானமாக அமைகிறது. பால் மற்றும் கருப்பு திராட்சையை இணைப்பதன் மூலம் உங்கள் உணவில் இரும்புச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்றிகளின் ஆற்றல் பெறலாம். சுவையான குல்கண்ட் மற்றும் சர்க்கரையின் கலவையுடன் தயாரிக்கப்படும் இந்த சர்பத் செரிமானத்திற்கு உதவுவது மட்டுமல்லாமல் உங்கள் உடலையும் புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும் ஒரு குளிர்ச்சியான பானமாகும். அத்திப்பழ மில்க் ஷேக் வைட்டமின்கள், நார்ச்சத்து மற்றும் தாதுக்களின் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அத்திப்பழங்கள் பாலுடன் சேர்த்து செய்தால் ரெடி. பச்சை மாங்காய் மற்றும் சர்க்கரை கலவையுடன் தயாரிக்கப்படும் இந்த கூழ் பானத்தில் வைட்டமின் சி மற்றும் ஊட்டச்சத்து நிறைந்துள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் நீரிழப்பை தடுக்கவும் உதவும். குங்குமப்பூ அல்லது கேசரி மற்றும் பிஸ்தா ஆகியவற்றின் கலவையுடன் தயாரிக்கப்படும் இந்த பானம் விரைவான ஆற்றலை அளிக்கும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்ததாக நம்பப்படுகிறது. இந்த ஆரோக்கியமான மாதுளை சர்பத் அதன் புத்துணர்ச்சியூட்டும் சுவை மற்றும் அதீத ஆரோக்கிய நன்மைகளுக்கு பெயர் பெற்றது. இந்த சர்பத்தில் ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்துள்ளன.